ஐயா தான்
அந்த சாத்துப்படியில்
இப்போ அந்த சாத்துப்படி அவர் செய்கிறாருன்னு உறுதிப்படுத்தினான்னு சொன்னால் நல்லூர் கந்த சுவாமி கோவில் இன்றைய நாள் திருவிழா பதினைந்தாம் நாள் திருவிழா. இந்த பதினைந்தாம் நாள் திருவிழாவில் இந்த சாத்துப்படி வேலைகள் சம்பந்தமாக கேட்டிருந்தீங்க. சாத்துப்படி செய்தது யார்? இந்த காணொலியில் யார் என்று நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, எப்படி சாத்துப்படி செய்து வெளிவீதி உலா கொண்டு வந்து சுவாமி இன்றைய தினம் வருகின்றார் என்று பார்க்க போகின்றோம். மற்றும் அருணகிரிநாதர் உற்சவம் எப்போ இடம்பெற போகிறது, அந்த இடத்தையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இன்றைய நாள் எப்படி இருக்குது வாங்க பார்க்கலாம். விதுட்டு யூடியூப் சேனலில் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாரு. இந்த இந்த இடம் தானே?
என்னெல்லாம் டொப்பாக இருக்கா?
நன்றி ஐயா, நன்றி.
நான் டெய்லி பார்க்குறேன்.
உள்ள வரையிலையா கும்பிட?
நான் இந்த இந்த வெளியில் நான் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணமா நீங்கள்?
நான் நான் கொக்குவில் மலைவண்ணது திருநெல்வேலி இருக்கிறது. இந்த சிம்மியா மிஷனுக்கு பின்னாலே.
ஓகே ஐயா, தொடர்ச்சியாக பாருங்கள், சப்போர்ட் தாங்க.
ஓகே ஓகே.
நன்றி, உங்களை சந்திச்ச சந்தோஷம். இப்பொழுது நாங்கள் தெற்கு வாசல் வீதியில் நிற்கிறோம் பாருங்க. தெற்கு வாசல் வீதிக்கு தான் வந்திருந்தேன். இந்த தெற்கு வாசல் வீதியில் முக்கியமான ஒரு விஷயம், அருணகிரிநாதர் உற்சவம் இங்கே தான் வந்து இடம்பெறும். திருவிழா முடிந்ததுக்கு பிறகு அருணகிரிநாதர் உற்சவம் இடம்பெறும். அருணகிரிநாதர் கோயிலை நான் காட்டுறேன் பாருங்கோ. நிறைய பேருக்கு அருணகிரிநாதர் உற்சவம் எப்போ நடக்கும்னு தெரியாது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை திருவிழா முடிந்ததுக்கு பிறகு, இரவு திருவிழா முடிந்ததுக்கு பிறகு இடம்பெறும். இதுதான் அருணகிரிநாதரனுடைய கோவில். இங்கே வந்து படைப்பாங்க அந்த கேசரி, அதாவது இனிப்பு வகைகளை வந்து படைப்பாங்க. இந்த இடத்துல மக்கள் வந்து கூட்டமாக நிற்பாங்க. உண்மையிலேயே அந்த திருவிழா வந்து நான் நிச்சயமாக எடுப்பேன், மறக்காமல் காத்துருங்க. நல்லூரில் நாங்கள் அந்த தெற்கு வாசல் வீதியால் வரும்பொழுது இந்த இடங்களால் போயக்குள்ள ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். நிறைய மரங்கள் இருக்கிற பகுதி கோயிலில் இந்த இடம் தான் பாருங்கள். இந்த இடத்துல பக்தர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். சாத்துப்படி செய்கிறது யார்? நீண்ட நாள் கேள்வி. குறிப்பாக வந்து இந்த வசந்த மண்டபத்துக்குள்ள சுவாமி அலங்கரிக்க செல்வார்கள். அந்த நேரத்தில் வந்து ஆரம்பத்திலேயே அவர் உள்ளே சென்று விடுவார். அதுக்கு பிறகு திரைச்சீலை மூடப்பட்டு விடும். நான் அவதானித்தேன். அதுக்கு பிறகு நீண்ட நேரமாக அவர் வரவில்லை. முழு விஷயத்தையும் அவர் வந்து அவதானிக்கிறார், அதனுடைய ஒழுங்குகளை செய்கிறார். குறிப்பாக சொல்ல வேணும் என்று சொன்னால் நல்லூரினுடைய சாத்துப்படி வேலைப்பாடுகள் வந்து இன்றைக்கு நேற்றில் பல ஆண்டுகளாக வந்து குறிப்புகளால் எழுதப்பட்டிருக்கிறது. என்னென்ன திருவிழாவுக்கு என்ன அலங்காரம், ஆடை அலங்காரம் என்ன, ஆடையினுடைய நிறம் என்ன, என்னென்ன சுவாமியிலே வெளிவீதி உலா வர வேண்டும் என்கின்ற பல விஷயங்கள் வந்து அந்த சாத்துப்படியில் வந்து திட்டமிடுவார்களாம். சிறிய சிறிய மாற்றங்கள் அந்த அன்றைய நாள் திருவிழாவில் முதலியார் வந்து சிறிய மாற்றம் என்று சொன்னால் அவர் கூறுவாராம். அதுபோல மாலை கட்டுறது, கோயிலுக்கென்று பரம்பரையாக மாலை கட்டுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். அந்த மாலைகளை வந்து உரிய முறைப்படி தயார் செய்து சாத்துப்படி வேலைகளுக்காக கொண்டு வருகின்றார்கள். சாத்துப்படி செய்கிறது யார் என்று சொல்லி பார்த்தால் குமரேச சயந்தன மாப்பான முதலியார், பதினோராவது ஆலயத்தினுடைய நிர்வாகி. இவர்தான் நல்லூர் கோயிலுக்கு வந்து சாத்துப்படி செய்கிறது. அதனுடைய ஒழுங்கமைப்புகள், அதனுடைய விதிகள், நகை வேலைப்பாடுகள், நகைகள் என்னென்ன போடுவது என்றெல்லாம் அவர்தான் கண்காணிக்கின்றார். இதுதான் முக்கியமான விஷயம். எனவே சாத்துப்படி செய்கிறது என்று சொல்லி யாருன்னு கேட்காதீங்க. நான் இங்கே இருக்கிறவர்களை விசாரித்து நானும் அவதானித்து இந்த கருத்தை நான் கூறியிருக்கிறேன். ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிஷம் பாருங்க, சுவாமி வெளியிலே வருகின்ற அந்த மேளதாள வாத்திய இசை முழங்குகின்றது. இன்றைய நாளும் முருகனை தரிசிக்க வெளிநாட்டு முருகன் பக்தர்கள் வந்துருக்காங்க பாருங்க, வேஷ்டியெல்லாம் கட்டி கொண்டு. இன்றைய நாள் சுவாமி வாகனத்தில் வைத்து சுவாமியை தற்சமயம் அந்த கயிறுகளால் அந்த கொம்பை காட்டி கொண்டிருக்கின்றார்கள் பாருங்கோ. ஆலய குருக்கள் இந்த வேலைகளை செய்வார்கள். பதினைந்தாம் நாள் திருவிழாவுக்கு இவ்வளவு பக்தர்கள் இன்றைய நாள் திரண்டு வந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி பாருங்கோ. ஐயாதான் குமாரதாச சயந்தன மாப்பான முதலியார். இவர்தான் அந்த முழு ஆலயத்தினுடைய நிர்வாகத்துக்கும் பொறுப்பானவர். பதினோராவது முதலியார். செந்நிற மற்றும் வெள்ளி கிடாய் வாகனத்திலே இன்றைய நாள் சுவாமியை எப்படி வெளிவீதி உலா கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி பாருங்க. சரியாக ஆறு மணி ஆறு நிமிஷத்துக்கு கிழக்கு வாசலிருந்து மேற்கு வாசல் நோக்கி சுவாமி சென்று விடுவார். இன்றைய நாள் சுவாமியினுடைய வாகனத்தை பற்றி பார்ப்போம். ஏற்கனவே வந்த வாகனம்தான், அதாவது வெள்ளி கிடாயில வரையில இந்த செந்நிற கிடாயில ஏற்கனவே சுவாமி வெளிவீதி உலா வந்திருந்தார். மூன்று கிடாய் வாகனங்கள். இந்த கிடாய் வாகனம் பற்றி ஏற்கனவே நான் பார்த்திருந்தேன், இருந்தாலும் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நல்ல முறுக்கேறிய கொம்புகள், சுவாமியை தாங்கும் பாணியில் அமைந்த ஒரு உருவத்தோற்ற அமைப்பு. அந்த கிடாயினுடைய முடி அப்படியே கிடாய் வாகனத்தினுடைய கால் பகுதியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வெள்ளி கிடாய் வந்து சற்று வித்தியாசமானது. முன்பகுதியை பார்ப்போம். ஊடகம் வந்து வெள்ளி அல்லது சில்வர். முகத்தை பாருங்க இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி. சுவாமிக்கு பின்னாலே இன்றைக்கு தாளங்கள் எல்லாம் வாசித்து பக்தர்கள் முருகனுடைய திருப்பதிகங்களை படித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்து.
ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிஷத்துக்கு சுவாமி மேற்கு வாசலை கடந்து விடுவார். பாருங்க, மேற்கு வாசலை கடந்ததும் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இடம் இன்றைக்கு பக்தர்களால் நிறைந்து காணப்படுகிறது. வடக்கு வாசல் நோக்கி சுவாமி திரும்பி விட்டார். ஆறு மணி முப்பத்தைந்து நிமிஷத்துக்கு சரியாக வடக்கு வாசலுக்கு சுவாமி வந்து விடுவார். வணக்கம். ஓம் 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 மகேஸ்வரன் மண்டபத்துக்கு முன்னால் நிற்கிறேன். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கு இன்றைய நாள் திருவிழா?
நல்ல அருமையாக இருக்கு.
எங்கேருந்து வாரீங்க?
நான் யாழ்ப்பாணம் தான் வாரேன்.
எத்தனை வருஷமா நல்லூருக்கு வாரீங்க?
நான் என்னுடைய ஐந்து வயதுலேருந்து வாரேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திருவிழாவுக்கும் ஆரம்ப காலங்கள் இருந்திருக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
ஆரம்பத்தில் இருக்க இப்போ இருக்க வித்தியாசம் தானே. இப்போ கொஞ்சம் முன்னேற்றம். அந்த நாளையில் இருந்த வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த நாளிலே திருவிழா நடந்தது. இப்போ இதுக்குள்ள வசதிக்கு தகுந்த மாதிரி இப்போ திருவிழா நடக்குது. மக்களும் பெரும் ஆதரவு இங்கே. சரியான மாற்றங்கள்.
வடக்கு வாசல் வீதியை பாருங்க. இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை என்பதால் பக்தர்கள் அதிக அளவாக வந்திருக்கின்றார்கள். அப்படியே இந்த கரை ஃபுல்லாக நிறைகுடம் தூளக வைத்து படையல் எல்லாம் வைத்து பக்தர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். சுவாமி மெதுவாக கிழக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். இங்க பாருங்க, சிறுவர்கள் எல்லாம் வந்து இப்படி மண்ணிலே வந்து வீடு கட்டி விளையாடி கொண்டிருப்பாங்க. சரியாக ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிஷத்துக்கு கிழக்கு நோக்கி சுவாமி திரும்பி விடுவார். வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
முதல் முறையாக வாரீங்களா நல்லூருக்கு, இல்லை எவ்வளோ வருஷமாக வாரீங்க?
சொந்த இடம் நல்லூர். பத்து வயதுலேருந்து தொடர்ந்து நல்லூர் பார்த்து கொண்டே இருக்கிறோம்.
இன்றைய நாள் திருவிழா எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வழமையாக க்ரௌட் கூடத்தான், ரெண்டாலும் இந்த முறை கொஞ்சம் குறைவு தான். போக்குவரத்து கொஞ்சம் பிரச்சனை தானே, ஆனால் இதாக இருக்குது.
ஆரம்ப கால திருவிழாவுக்கும் இப்போ நீங்கள் பத்து வயசில் பார்த்த திருவிழாவுக்கும் இப்போ நடக்கிற திருவிழாவுக்கும் என்ன வித்தியாசம்? அப்படியே சுருக்கமாக சொல்லுங்க பார்ப்போம்.
வித்தியாசம் வந்து நாங்கள் சொல்லிக்குள்ள இப்போ பொருளாதாரம் தான் மெயின் பிரச்சனை. இப்போ அந்த காலத்தில் வாகனம் வேண்டும் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்படி வாகனங்கள் இல்லை. இப்போ நிறைய கோல்டு வாகனங்கள் இருக்குது. என்ன அப்போ அந்த அளவு தூரத்துக்கு வசதி கூடி இருக்குது. ஃபாரின் ஹெல்ப் தான் கூட. ஜனங்கள் கண்ணை மூடிக்கொண்டு கொண்டு வந்து பவனை கொண்டு வந்திருக்கிறோம். நல்ல நல்ல வாகனம்லாம் செய்து காட்டிக்கொண்டு வைக்கணும். அது மிக பார்க்குற சந்தோஷமாக இருக்குது.
ஆரம்ப காலங்களையும் இப்படி தான் சாத்துப்படி செய்வார்களா?
ஓ, சாத்தியப்படி இதே மாதிரி தான்.
அதான் இந்த சாத்துப்படி வேலை பற்றி இன்றைய கூறியிருந்தேன்.
ஓ
அதாவது முதலியார் இங்கே பொறுப்பாக இருக்கிற முதலியாராக்கெல்லாம் சாத்துப்படியில் மிக மிக கவனமாகவும் அவதானமாகவும் அவர் தான் அந்த ஒழுங்கமைத்து செய்கிறேன் என்று கூறியிருக்கிறார்.
அது அது என்ன சரியாக தெரியாது. இவர் மேனேஜர் இருக்கிறது தானே, மேனேஜ் மேனேஜ் முதலாளியாரும் அதில் இன்வால்வ் அந்த சாத்துப்படியில் அவரும் இன்வால்வ்.
ஓ, முதலாளி. ஆமாம், அவர்தான் அந்த திட்டமிட்டு கொடுப்பார்கள். உதவி ஆட்களாக குருக்கள்மாரும் ஐயர்மார்களும் இருப்பார்களாம்.
ஓ இனி அவர் ஒரு ஆர்கிடெக்ட் தானே, கட்டிட வல்லுநர் தானே, கலைஞர்.
ஆமாம், அவர் ஒரு கட்டட கலைஞர். இப்போ இருக்கிற முதலாளி ஒரு கட்டிட கலைஞர்.
ஓ கலைஞர். இப்போ ஆனபடியால் அவர் அதில் கூட இன்ட்ரெஸ்ட் இந்த கோபுர வேலியல் அது இதெல்லாம் பார்க்கக்குள்ள அந்த மாதிரி செய்திருக்கிறார்.
ஆமாம், அதெல்லாம் நிறைய சொல்லணும் அவரை பற்றி. நல்லூருடைய தெற்கு வாசல் கோபுரம், வடக்கு வாசல் கோபுரம் ஒழுங்கமைச்சு கட்டியது அவர்தான்.
ஓ அவர்தான்.
பல விஷயம் இருக்குது, நாளைக்கு சொல்கிறேன்.
ஓ
என்று சொன்னால் நான் எப்போ அந்த சாத்துப்படி அவர் செய்கிறாருன்னு உறுதிப்படுத்தினான்னு சொன்னால் அந்த வசந்த மண்டபத்துக்குள்ளே அலங்காரம் செய்யும் போது அவர் தான் உள்ளே போகின்றார்.
அருள் ரைட்.
அந்த நகைப்பட்டியலோட உள்ளே போவார்.
ஓ ஓ
அதுக்கு பிறகு நீண்ட நேரத்துக்கு பிறகு தான் வெளியிலே வருவார். ஏனென்றால் திட்டம் அவருடையதாகத்தான் இருக்கிறது.
ஓ
மிச்ச மிச்ச வேலைகள் அவர் கூறும் கூறுற பொழுது மிச்சவர்கள் செய்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
ஓ
இதுதான் இந்த சாத்துப்படிக்குரிய வேலை.
நாங்கள்
ஆரம்ப காலத்திலும் இப்படியா?
அது அது ஆரம்ப காலத்து என்ன மாதிரி என்றால் இந்த நகை ஒன்றும் இங்கே வைக்கிறே இல்லை. நகை முதலாம் அவர் முதலாளியின் வீட்டுக்கு தான் போவோம். அப்போ திருவிழா முடிஞ்சு சாமியெல்லாம் உள்ளே போகிறோன்னா ஒரு நகைப்பட்டி ஒன்று போவோம். அப்படியே ஐயர் கொண்டங்க கொடுப்பார். அவர் தான் பொறுப்பு. அப்புறம் அடுத்த நாள் இப்படியே எடுத்து கொண்டு வர வேணும். அப்படி இப்போ எல்லாம் இங்கேயே எல்லாம் சேவெல்லாம் வச்சிருக்கிறோம். இப்போ இல்லையா மேக்சிமமாக இருக்குது.
அதான் அந்த எப்படி சாத்துப்படிக்கு நகைகளை பத்திரமாக கொண்டு வருவார்களோ, இது முடிந்தது பிறகு நகைகளை கணக்கிட்டு பத்திரமாக எடுத்துக்கொண்டு வைத்து விடுவார்கள்.
ஓ நான் நகை கடையில் எந்த மாதிரி செய்யணுமோ அதே மாதிரி தான்.
அதே மாதிரி நகைகளும் வந்து சாதாரணமான நகைகளை பல ஆண்டுகள் பழமையான நகைகள், கையாலே செய்யப்பட்ட கைவினை நகைகள், யாழ்ப்பாணத்துக்குரிய நகைகளும் இதில் நிறைய நகைகள் இருக்கிறது.
ஓ
அந்த அட்டியல் எல்லாம் நீங்கள் பார்த்தாலே அந்த சாத்துப்படி வேலையில நான் அந்த கிட்ட காட்டும் பொழுது பாருங்கள், நகைகள் எல்லாம் அப்படி இருக்கு.
ஓ எங்கட இன நாங்கள் எங்கட இன எங்கட இனத்தாக்கள் தான் கொடிச்சியில் கொடுக்கறது செங்குந்தர் என்று சொல்லி, மற்றது சூரம்போருக்கு அந்த வீரவாகு தேவற்ற முடி போடுறது அதெல்லாம் செங்குந்தர் தான்.
ஓம் ஓம் ஓம்.
அது அப்படியே அந்த அவன் ஒரு இதில் இருக்குது, தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குது.
அதே மாதிரி மலர் மாலை கட்டுறதும் ஒரு பரம்பரை என்று கூறுகின்றார்கள்.
ஓ
சாத்துப்படிக்கு மலர் மாலை கட்டுறதும் ஒரு பரம்பரையினர்.
முந்தி முந்தி இதுக்குள்ள ஒரு ஆள் இருந்த கோயில் அந்த மூலையில் அதுக்குள்ள கந்தசாமி என்று திருநாமம் கந்தசாமி என்று நாங்கள் சின்ன பிள்ளை கேட்க அவர் தான் கூடஞ்ச மலை மலை மாடு. அப்புறம் அதுக்கப்புறம் சிவா இருந்தது. சிவா இப்போ கிட்ட போன வருஷம் சேர்த்த இதுக்குள்ளே வந்து அவரும் நல்லபடியாக செய்வார். அப்படி அந்த ஒரு டி கன பேர் வந்து டிவோட்டிஸை தான் செய்யணும். இந்த விரும்பினால் வந்து செய்யணும், அதை கோயிலும் ஏற்றுக்கொள்ளுது. அந்த ஒரு பாரபட்சம் வந்து இல்லை, எல்லாம் நம்பிக்கை தானே.
இந்த சாத்துப்படி சம்பந்தமாக நான் ஆரம்பத்தில் கூறியிருந்தேன். முருகப்பெருமான் ஐயாவை காட்டினது நன்றி. என் ஐயாவை எதிர்ச்சியாக தான் சந்திச்சிருந்தேன்.
ஆ
பல விஷயங்களும் ஐயா சாத்துப்படி தொடர்பாக அந்த நகை வேலைப்பாடுகள் தொடர்பாகவும் கூறியிருந்தார்.
மற்றது மற்ற இன்னொரு விஷயம் என்னென்றால் குமாரசாமி குருக்கள் முந்தி இருந்தவர். நாங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு குமாரசாமி குருக்கள் அவர் தான் கொடியேற்றினா. அவரை பார்த்தாலே கடவுள் மாதிரி தான் இருக்கும். சட்னாவில் இல்லை, அதுக்கு பின் வீதியில் அவர்கிட்ட வீடு. அப்போ ஒவ்வொரு நாளும் விடியாவில் நடந்து வருவார். இங்கே எல்லாம் அந்த தண்டை இதெல்லாம் போட்டு போட்டு வர்றார். அவரை பார்த்த உடனே ஒரு பக்தி. அவர் அப்புறம் பரம்பரை அவன் பரம்பரை பரம்பரையாக வந்து இப்படி இப்போ வந்து கொண்டு இருக்கிறார்.
நல்ல மாதிரி இருக்கு. நல்லூர் கோயில் வந்தால் சந்தோஷம்தான். எங்கே நான் நின்றாலும் நான் நல்லூர் கோயிலுக்கு வந்துடுவேன். நான் வழக்கமாக கொழும்புல கொழும்புல இருக்கிற வெள்ளத்தில். அப்போ இங்கே வந்துருந்தேன் என்னென்னு சொன்னால் டெய்லி ஈவினிங் வருவேன்.
நன்றி ஐயா உங்களை சந்திச்சது.
Okay, thank you very much.
இப்போ அங்கே அங்கே செல்ல போகிறேன். இப்போ அங்கே வந்து இன்றைய நாள் இறுதி பூஜை, அதாவது யாக குண்ட பூஜை இடம்பெறுகிறது. ஐயாவையும் நான் எதேர்ச்சியாக சந்திச்சிருந்தேன், சந்தோஷம். பாருங்கோ பாருங்க, மென்னிற நீல நிற ஆடைகள் அணிந்திருக்கின்றார்கள். யாககுண்ட பூஜையில் இந்த ஒலிகளை வந்து எழுப்புவார்கள். பூஜைகள் முடிந்ததுக்கு பிறகு இனி யாக குண்டத்தை வந்து சுற்றுவார்கள். பாருங்க, சுற்றி கும்புறி நம்ம பாருங்க பக்தர்கள். ஓகே மக்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நல்லூருடைய சாத்துப்படி வேலைப்பாடுகள் நான் நின்று அவதானித்து பழைய ஐயா மாரோட எல்லாம் கதைச்சு, சில பேர் காணொலிக்கு வரையில, பட் கதைகள் சொன்னவர். அதுபோல் இன்றைக்கு இறுதியாக காணொலிக்கு ஒரு ஐயா வந்திருந்தார், அவருக்கும் நன்றி. புதிய விஷயத்தோடு அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன் என்று உங்களை விதுடோட். நன்றி அவர்களே. பதினாறாம் நாள் திருவிழாவுடன் உங்களை நான் சந்திக்கிறேன்.